இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் கிரேவி வைப்போம். பிரியாணி பிரியாணிக்கு வைப்பாங்கள்ல அந்த இது. அதுக்கு வந்து நம்ம வந்து இது நல்லா உரித்து எடுத்த நிலக்கடலையை வந்து வறுத்துக்கிடுவோம். நல்லா இந்த இந்த கிரேவி வந்து தேங்காய் சாதம், நெய் சாதம், குஸ்கா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா நல்லா வறுத்துருவோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரியாணிக்கு எப்படி வெங்காயம் வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரிக்கு இந்த கத்திரிக்காய் கிரேவியும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோடைய ரகசியமே வந்து இந்த கடலையும் எள்ளு, வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அதையும் வறுத்து கடைசியில் பொடி பண்ணி போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கிறலாம். இது நல்லா வறுத்துருவோம். இப்போ இதோடையே கொஞ்சம் எள்ளும் போட்டுக்கிடுவோம். எள்ளையும் வந்து நல்லா வறுத்துருவோம், வாசனை வர முடிய. இந்த வெடிக்குது பார்த்தீங்களா, போதும். இதோட இந்த வெடிக்கிற சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, இதோட நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம வறுத்தது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் ஆயில் வந்து இதுக்கு கொஞ்சம் கூடவே வேணும். இதுக்கு வந்து கடலை எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இது நல்லா ஆயில் சூடாகட்டும். இப்போது ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து இந்த கத்திரிக்காய்களை போட்டுருவோம். கொஞ்சம் நல்லா ஆயில் கொஞ்சம் நல்லா போட்டு நல்லா வதக்கிடணும். இதை இந்த தோல்லாம் வந்து நல்லா சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நான் வந்து இதில் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன், அதாவது கால் கிலோ போட்டிருக்கேன். இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். இந்த மாதிரி தோல்லாம் வந்து வேறு கலரில் மாறிடணும். இந்த பாருங்களேன், சுருங்கிருச்சா? இந்த லெவலில் வரும்போது நம்ம எடுத்துருவோம் கத்திரிக்காயை. நம்ம இப்போ வந்து வேறு பிளேட்டில் எடுத்துருவோம். இந்த எண்ணெயிலே மற்றபடிக்கு எல்லாமே தாளிச்சு விட்ருவோம்.
அவ்வளோதான். அதே ஆயிலில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பாருங்க கொஞ்சமாக வெந்தயம். இவ்வளோதான். இதுதான் இது தாளிக்கிறதுக்கு. இந்த கடுகு வெடிக்கிற சத்தம் கேட்க முடியே நம்ம பொறுத்துக்கிடுவோம். கடுகு வெடிக்கட்டும் நல்லா. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இந்த இதில் வந்து நம்ம எடுத்த உடனேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். அதுலேயே வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பாருங்க, கருவேப்பிலை எல்லாம் மட்டும் நல்லா வதக்கிடுவோம். இது மொதல் வந்து இதில் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா வதக்கிடணும். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டால் அந்த எண்ணெயில் இது பண்ணும்போது கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இதில் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போடுறேன். மல்லிப்பொடி மட்டும் இப்போ போட்டுக்கோங்க. எப்போவுமே லாஸ்ட்டாக வந்து போட்டோம்னா இந்த மிளகாய்த்தூள் வந்து கடைசியில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதில் கத்திரிக்காயை போட்டுருவோம். இப்போ மல்லியும் மஞ்சள் தூள் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து இப்போ புளி ஊற்றிடுவோம். புளி சில பேர் ரொம்ப புளிப்பாக சாப்பிடுவாங்க இந்த இதை. அதுக்கு த தேவையான அளவுக்கு நீங்கள் புளி ஊற்றிக்கோங்க. கத்திரிக்காய் இந்த புளியில் நல்லா வேகட்டும். கொஞ்சம் கொதித்த உடனே, நல்லா கொதித்த உடனே அப்புறம் தான் நம்ம வந்து மிளகாய் தூள் போடணும் கடைசியில். இப்போ மல்லித்தூள், மஞ்சள் தூள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வந்து இப்படி நல்லா கொதித்த உடனே இப்போ உப்பு போடுங்க.
உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். ஒரு கொதி வந்த உடனே, கத்திரிக்காய் கொதி வந்த உடனே நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இதை நான் நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா தண்ணி வற்றி கத்திரிக்காய் வேகட்டும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் குட்டி மேலே வரும்போது இப்போ வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் நம்ம போடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் லாஸ்ட்டில் போட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ வந்து அந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது மேலே இப்போது நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த பாருங்கள், இப்போ நம்ம நடக்கடலையும் எள்ளும், வெள்ளை எள்ளு, கட்டாயம் வெள்ளை எள்ளு தான் போடணும். இது உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறணும். அவ்வளோதான். இந்த இந்த இது வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு வெங்காயம் இல்லாட்டினாலும் இந்த இதை கட்டாயம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணி, குஸ்கா, நெய் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சாதம் இதுக்கெல்லாம் வந்து இந்த இது வச்சிங்கன்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரே மணமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பிரியாணிக்கு வைக்கிற கத்திரிக்காய் கிரேவி எவ்வளோ அழகாக நம்ம செஞ்சாச்சு. பாருங்கள், கலரு எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, கமெண்ட் கொடுக்க மாட்டேறீங்க. கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. பிரியாணிக்கு எல்லா சாதத்துக்கு, தேங்காய் சாதம், குஸ்காக்கெலாம் செய்யக்கூடிய தக்காளி கிரேவி நம்ம பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.